Mega year end clearance sale தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம சாய் டெக்ஸ்ல ஆஃபர் கலெக்ஷனே அட்டகாசமா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இயர் எண்ட் கிளியரன்ஸ் சேல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நீட்டா அம்பானி சாரில இருந்து பியூர் காட்டன் சாரில இருந்து உங்களுக்கு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே ஃபிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே அட்டகாசமான collection six hundred seven hundred ரேஞ்சில் நம்ம சாய் டெக்ஸ்ல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்லாம் சூப்பரான ரேட்ல இன்னைக்கு கொடுக்க போறாங்க ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மெகா கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. ஆஃபர் கலெக்ஷன்லயே நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம், கொண்டு வருவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேல். இதுல பாத்தீங்கன்னா நீங்க கேட்டுட்டே இருந்த பியூர் காட்டன்ல இருந்து பட்டு சாரி கலெக்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த offer rate clearance sale collections எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மெகா கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம சாய் டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷனா இன்னைக்கு எல்லாம் மிக்சடான கலெக்ஷன்ஸ். நம்ம பியூர் காட்டன்ல இருந்து பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இந்த சூப்பரான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நம்ம சாய் டெக்ஸ்ல six hundred seven hundred rupees sales பண்ண கலெக்ஷன் இன்னைக்கு ஃபிளாட் ரேட்ல நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு பட்டு சாரி கலெக்ஷனுங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிங்க் கலர்ல வந்துடும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சாய் டெக்ஸ்ல ரொம்பவே சூப்பரா போன ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. எல்லாத்துலயுமே வந்து சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு கிளியரன்ஸ் சேல்ல கொண்டு வந்திருக்கோம் year end clearance sale collections. So இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எல்லாமே premium quality collections. Damage piece இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கோல்டன்லயே ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட வரும். உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷனுங்க. இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல்ல three double nine two saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். சிங்கிள் சாரியா எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வருங்க. டூ சாரியா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. இன்னைக்கு நிறைய கலெக்ஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சாரியோட rate three double nine. Single சாரியா எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். டூ சாரியா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு செமி சாஃப்ட் சில்க் சாரியில சிபோரி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் நம்ம சாய் டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக போன ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே இன்னைக்கு கிளியரன்ஸ் சேல்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ இதுதான் சாரியோட பிளவுஸ் போர்ஷன். எல்லாமே சூப்பரான கலர்ஸுங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Most demanding collections. அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸ்ல கிளியரன்ஸ் சேல் நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போடும் போதுமே பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் டூ ஹவர்க்குள்ளே எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு வந்து இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு த்ரீ டபுள் நைன். அதுவுமே நீங்கள் டூ சாரியாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர்ஸ்லாம் கூட இதெல்லாம் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒரு பர்பிள் கலர் ப்ளவுஸுமே உங்களுக்கு. ஸோ ப்ளவுஸ் பாருங்க, உங்களுக்கு இந்த பர்பிள் கலர்ல வந்துடும். பல்லுவும் ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருங்க. ஸோ எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். டேமேஜ் பீஸ்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் சாரீங்க. ஸோ எல்லாத்துலேயும் சிங்கிள் பீஸ் அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம இயர் எண்ட்ஸ் கிளியரன்ஸ் சேல்ல கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீம் கலர்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கு. எல்லாமே சூப்பரான கலெக்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லெமன் எல்லோ வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட rate three double nine. Single saree எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. டூ சாரி எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பியூர் காட்டன் சாரி கலெக்ஷனுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பியூர் காட்டன், மல்மல் காட்டன் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு வந்து நார்மல் நீங்கள் ரஃப் யூஸ் பண்ணுற சாரியே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் சாரீ மெட்டீரியல் ரொம்ப ப்ரீமியமாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேலில் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த காட்டன் சாரீ மட்டும் நீங்கள் ஆஃபரில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் மிக்சடாக இங்கே இப்போ நம்ம பட்டு சாரீ எல்லாம் காமிச்சோம் இல்லைங்களா, soft silk saree, semi so வேற சாரியும் சேர்த்து நீங்கள் வந்து எடுக்கணும். மேக்ஸிமம் வந்து பட்டு இந்த காட்டன் சாரீ மட்டும் நீங்கள் ஆஃபரில் எடுக்க முடியாதுங்க.
மிக்சடாக எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரும். எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், ப்ரீமியமான ஒரு பிராண்டட் குவாலிட்டி கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே வந்து பிராண்டட் கலெக்ஷன். உங்களுக்கு வந்து சாயம் போகாது, சுருங்காது, அந்த மாதிரியான கலெக்ஷனுங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் செப்பரேட்டாக வருது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸில் ஆஃபர் கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிடும். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். எல்லாமே வந்து டேமேஜ் கலெக்ஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஃப்ரெஷ் பீஸ் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸுமே வந்துடும். இதுல வந்து பியூர் காட்டன் இருக்கு, மல்மல் காட்டன் எல்லாமே மிக்சடாக தான் இருக்குங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஆஷ் கலர்ல உங்களுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட வருது. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மல்மல் காட்டன் சாரியெல்லாம் நம்ம இன்னைக்கு கிளியரன்ஸ் சேல்ல கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த சூப்பரான கலெக்ஷனுங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான பிரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். எல்லாத்துமே வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும் வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ எல்லாமே சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேலாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆஃபர் கலெக்ஷனே ஒன் ஹவர் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ இது வந்து இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேலில் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் தாராளமாக நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கலாம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான சாரீங்க. இது எல்லாம் ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல இன்னைக்கு இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு குபேரப்பட்டு சாரீ. இது ப உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன்ல வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராமா ப்ளூ கலர்ல பிளவுஸ் வந்துருங்க. இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரீங்க. இது ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியா இருக்கும். இதுல ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு இந்த மான் டிசைன் வச்ச சாரீ. ஸோ ரொம்ப ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸ்ல செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் இதுவுமே இன்னைக்கு இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேல்ல கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate three double nine. Two saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். லாஸ்டா இன்னைக்கு கிளியரன்ஸ் சேல்ல என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நீட்டா அம்பானி சாரி கலெக்ஷனுங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேல்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் யாருமே கிளியரன்ஸ் சேல்ல ஆஃபர் கலெக்ஷன்ல கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிளியரன்ஸ் சேல்ல கொடுத்துருக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணி சேவ் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பரான கலெக்ஷனுங்க. மெட்டீரியல்லாம் செம்மையா இருக்கும். ஸோ இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான கிராண்டான பட்டு saree collection. So year end sale கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர்ல பார்டர், நல்ல ஒரு திக் கோல்டன் ஜரி பார்டருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்லாம் நம்ம சாய் டெக்ஸ்ல ரொம்பவே சூப்பரான போன ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எல்லாத்துலேயும் சிங்கிள் பீஸ் இருக்கு. இயர் அண்ட் கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷனா இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல்லாம் செம்மையா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். கீழே பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு நீட்டா அம்பானி சாரியில வர மாதிரியே உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரீன் கலர், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொண்டு வந்திருக்கோம். காட்டன் சாரீல இருந்து மல்மல் காட்டன் சாரீ, ஸோ உங்களுக்கு வந்து பட்டு சாரீல இருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம கொண்டு வந்திருக்கோங்க இன்னைக்கு கிளியரன்ஸ் சேல்ல. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர்ல வரும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate three double nine. Two saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஷிப்பிங் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.